வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதாந்தம் -சித்தாந்தம். வேதாந்தம் அப்படின்னாவே தெரியுது. ஒருத்தவங்கள நம்ம சொல்கிற ஒரு அறிஞர்கள் சொல்கிறதையோ இல்லைன்னா ஞானிகள் மகான்கள் எழுத்து வடிவில் சொல்லியிருக்கதை அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை காதால் கேட்டால் மட்டும் காணாது. சித்தாந்தம் அப்படின்னா அந்த உயிர், சித்தர்கள்னால் யார்? உயிரை உணர்ந்தவர்கள். அந்த உயிர் எங்கேருந்து வந்துச்சு, அதோட மூலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உணர்றது தான் சித்தாந்தம். இப்போ அவனே நானா, நானே அவனாக வந்திருக்கோம். இப்போ சிவன் தான் நான், நான் தான் சிவன் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத நம்ம தான் சிந்திக்கணும் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? புலன் அப்படிங்கிற அந்த புலன் கவர்ச்சியிலே இன்ப துன்ப உணர்வுகள்லேயே உழண்டுட்ருக்கமே தவிர்த்துட்டு அதை கடந்து உயிரின் படர்க்கை நிலை தான் மனம். அந்த மனசை அங்கங்கே அலைய விட்டு தேவையான அத்தனையும் நம்ம வந்து தூக்கிறோம். ஆனால் உண்மை நிலையை உணரலை. உயிரின் படர்க்கை நிலை. அப்போ உயிரோட படர்க்கை தான் மனம், ஜீவகாந்தம் தான் மனம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஜீவகாந்தம்ங்கிறது எது? இப்போ காந்தம் இறைத்துகள். அப்போ இறைநிலையோட அது தன்மாற்றத்தில் தான் வந்திருக்கு. அப்போ இறைநிலையை நொறுங்கி தான் இறைத்துகளாக வந்துச்சு. இப்போ உயிர்னா என்னது? விண்ணு. அதை அறியணும் அப்படின்னா முதல்ல நம்ம அது மூலம் என்ன, அணுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்துச்சு உயிர். அப்போ அந்த எல்லா அணுக்களின் கூட்டும் எப்படி வந்துச்சு? அந்த இறை துகள்லேருந்து தான் கொத்து இயக்கமாய் தான் விண்ணு வந்துச்சு இல்லையா? அப்போ இறைநிலை நொறுங்கி தான் இறை துகளாச்சு. அப்படியே ரிவர்ஸில் போனோம்னா இப்படியே மாறி ஒவ்வொரு அணுவையும் பார்க்கும் பொழுதும் இந்த பிரபஞ்சத்தில் தோன்ற எல்லாத்துக்குமே மூலம் இறைநிலை. அதை நம்ம உணர்ந்து நம்ம அறிவில் தெளிவு அடையணும் அப்படின்னா நம்ம அகநோக்கு பயிற்சிகள் பண்ணணும், உடல் பயிற்சி பண்ணணும், நமக்கான மகரிஷி கொடுத்துருக்க பயிற்சிகள், உயிருக்கான பயிற்சி, இதெல்லாம் பண்ணுறது. அப்படி பண்ணும் பொழுது தான் நம்ம உயிரை உணர முடியும், மூலத்தை அறிய முடியும். அதற்காக நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான கலை தான் இந்த மனவளக்கலை, சரிங்களா? இதை பயன்படுத்தி எப்படி நம்ம மேலே வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நம்மளை முன்னோக்கி கொண்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் நம்ம உயரணும், வாழ்வின் நோக்கம் உணரணும் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வாழ்ந்துட்டுருக்கோங்கிற அந்த தன்மையை, தன்னை அறிதல்ங்கிற செல்ஃப் ரியலைசேஷனை மாற்றும் பொழுது நமக்குள் மூலமான அறிவு நிலை வெளிப்படும். அந்த மூலம் வரும் பொழுது நம்ம ஒடுங்கி ஒடுங்கி உள்ளே போகும் பொழுது தன்னைத்தானே இறைநிலையாக உணரும் நிலை வரும். அப்பொழுது முழுமையாக இன்ப துன்பத்தை கடந்து அமைதி நிலையை நோக்கி போய் வேறு இன்ப நிலையை அடைவோம். நம்மை நாம் உணர்வோம். வேதாந்தத்தை கடந்து நூல்களை படித்தாலும் சித்தாந்தராலாக நம்ம சித்தாந்தம் கற்று மட்டும் இல்லை, அப்படியே வாழ பழகிக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.